நான் வந்து மனுநீதி அறக்கட்டளையினுடைய தலைவர். என் பெயர் மாணிக்கம். மக்களிடத்தில் விழிப்புணர்வு நூற்றுக்கு நூறு சதவீதம் எல்லாரும் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கோசரம் தான் இந்த இந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணி இதை கண்டக்ட் பண்ணணும். இளைஞர்கள் மத்தியில் என்ன பேசுனது ரொம்ப பெருமை. இன்றைக்கி எல்லாரும் கண்டிப்பாக ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஓட்டு போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நல்ல ஒரு கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணி மத்தியில் ஆட்சிக்கு அனுப்பிச்சோம்னா ஆட்சி சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அதை பண்ணிகிட்ருக்குறோம். என்னுடைய கடைசி காலத்தில் மனுநீதி சோழனுடைய ஆட்சி முறையை தமிழ்நாட்டிலையும் கொண்டு வந்துடணும்னு ஒரு பேராசையில் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். அந்த ஆட்சி முறை வந்து வேற ஒன்றும் இல்லை, அகத்திய மாமுனியே எழுதின ஒரு ஆட்சி முறை. அந்த ஆட்சி முறை வந்துருச்சுன்னா tamilnadu உலகத்திலேயே ஒரு சிறந்த மிகச்சிறந்த பகுதியாக இருக்கும். பொருளாதாரத்திலேருந்து கலாச்சாரத்திலேருந்து எல்லா விதத்துலேயுமே ஒரு சிறந்த பகுதியாக இருக்கும். அந்த பெரிய நம்பிக்கையோடு நான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ இந்த எலெக்ஷனில் பெரிய லெவலில் ஒரு ஒரு பதினாறு கோட்பாடுகள் எழுதி இந்த கோட்பாடு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்ல எழுதி கொடுத்துருக்குறேன். எல்லாத்துக்கும் அந்த காப்பி உங்களுக்கு கிடச்சிருக்கும். அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே அந்த விழிப்புணர்வை இன்னும் பெருசாக கொண்டு போகலான்னு திட்டம் போட்டு வச்சுருக்கிறோம். அப்போ வந்து சிறந்த ஒரு தன்னலமற்ற சுயநலமற்ற ஒரு கேண்டிடேட் எலெக்ட் ஆகி அவங்க ஆட்சி முறையை ஆட்சியில் உட்கார்ந்து மக்களுக்கு நல்லது செய்வாங்கிற ஒரு நம்பிக்கையில் அதை செஞ்சிட்ருக்கிறோம். நன்றி.